உள்ள உள்ள எலும்பெல்லாம் வெளியில தெரியும்.
அடியளவே
என்னமோ உன் சௌரியத்துக்கு பேசியிருக்க, உனக்குதான் பேச தெரியல.
அடியளவே ஆத்த பொட்டி ஆத்தா விட்டு பீத்த பொட்டி வாங்கலாம்.
மூஞ்சி மொகர கட்டை நீ மனுஷனா? நீனு சோத்த திங்கிறா, சோத்த விட்டு வேற எதை திங்கிறா? அறிவுரி வச்சுக்க அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா? என்ன மனுஷன் அது? என்ன கேக்குறேன்? மூஞ்சி மொகர
தென்பாண்டி சீமையிலே தேரோடும்.
அதான் தேரோட நின்றுகிட்டு இருக்கேன், தெருவுலதான் நின்றுகிட்டு இருக்காது.
எதுக்கு சோழ மியூசிக்கு? எதுக்கு சோழ மியூசிக்கு? கேளு, நம்ம சர்வீஸ்ல எவ்வளவு செருப்படி, எவ்வளவு விளக்கு மாத்தடி, இதுக்கெல்லாம் சங்கடப்பட்டா மனுஷன் வாழ முடியுமா?
அவரு இந்த மியூசிக் வாங்கி தரல, வேற மியூசிக் எதிர்பார்க்கறாப்புல.
ஏங்க, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது, என்ன சவடால் பேசிட்டு இருக்கீங்க? பதிலுக்கு நீங்க கையை வச்சு தள்ளுறது இல்லையா?
எதுல நெஞ்சில கையை வச்சு தலை சொல்ற, நீ ஓசில புழு புளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுற.
பொம்பளை பிள்ளைய தான். அப்பா அந்த பிள்ளைய பார்த்து நீங்க பயப்படுறிய.
என்ன மயத்துக்கு நான் பயப்படுறேன்? நானும் நெஞ்ச பிடிச்சி தள்ளிடுவேன். எனக்கும் ஆசை இருக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
உன்னை இதை கேட்கிறேன், யார் சொன்னா குடும்பம் நடக்குதுன்னா?
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா? அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ அதல்ல, இருடி லூசு
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் மகன், ஏய்,
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
எத்தனை பேர் ஆகும்?
நான் மகன் அங்கே உட்காந்துருக்கிறேன். அப்புறம் நீ என்ன?
ஐயோ, இந்த தண்ணி மயனா?
விளக்கமாறு குஞ்சு.
யார் மயனை பார்த்து அந்த வார்த்தை கேட்காதீங்க.
நீ யாரா?
சின்ன பிள்ளைய பார்த்து அந்த வார்த்தை கேட்கலாமா?
அப்பா என்னப்பா யாருன்னு கேட்டுவிட்டீங்க?
யாரா அப்பா மயிர்
அண்ணே நீ பேசாம இருங்க.
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா.
சிறு பிஞ்சோவ
ஐயோ, அவர் உங்களுக்கு மயனா? நான் அவருக்கு தங்கச்சி வேணும்.
யாரு?
அவருக்கு நான் தங்கச்சி.
அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா.
இல்ல இந்த பிள்ளை யாரா?
என் தங்கச்சி எங்கே இருக்கா?
டேய் மாப்பிள்ள டேய் சொல்லுங்கடா. டேய் மாப்பிள்ள, டேய் பிரகாஷ், டேய்
மகன் எங்கே இருக்கா?
அப்பா என்னங்கப்பா?
மாப்பிள்ள,
ஹலோ, முதல்ல எங்க அண்ணன்
இங்கடா. யாரு இது?
அப்பா
என் மகன் யார் யாருக்கு மாமா மண்டை இங்க?
டேய் மாமா, துராஜ் மாமா. டேய் என்னடா மாமா, டேய் மாமா,
ஹலோ மாமாவா?
அண்ணே சுரேஷ் அண்ணே, என்னண்ணே இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
டேய் மச்சான், சுரேஷ் மச்சான்,
மச்சான் மச்சான் என்ன முறையை மாத்தி முடியல.
அண்ணே என்னண்ணே நீ போய் அங்கே நின்று இருக்க தாளம் போட்டுக்கிட்டு?
என்ன மாப்பிள்ள, வா மாப்பிள்ள.
இந்தாருமா, நீ பேசாம போ. நீ ஒவ்வொரு ஆளா சொல்லவா அவன் மாதிரி மாமே மச்சான உறவு கொண்டாடுறாரு.
ஐயோ வெட்டியா கையா கைய வெட்டி புரிய வெட்டி போயா விடு.
கையை விட்டு காலை விட்டு எதை விட்டு don't care, அதை மட்டும் வெட்டாம இருந்தா போதும், உனக்கு உபயோகப்படுறத.
எதை வெட்டாம? அட நீங்க வேற, இல்லாத பத்தி எல்லாம் இவர் பேசி இருக்கும் போது எனக்கு கடுப்பா வரும்.
என்ன என்ன பார்க்க இருக்கு?
அது மாதிரிதான் இருக்கு. என்ன பண்ணுவ நீனுப்பா? இல்ல என்னதான் பண்ணுவ?
ஏய் சங்க கடிச்சு துப்பிடுவீங்கள.
யார் நீயா? நீ கிட்ட கூட வர முடியாது பாத்துக்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
நீ எல்லாம் பேசுற பேச்சு நாக்க கடிச்சுக்காதயா, ரத்தம் வந்துட போகுது.
மோசமானவன். ஏய் நாக்க கடிச்சா நானக்க சாமி அந்த கடிச்சிட்டு இருக்கேன். எங்க
ஏன் அப்படி? நாக்கு வெளியில.
நல்லா முறைனே, நல்லா முறை,
முறைச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
நல்லா முறை, முறை முறை.
நல்லா முறைங்கிறேன்.
எதுக்கு வாயப்படி இழுக்கிற?
சோட்டா பீம்
சோட்டா பீமா ஏன்டா என்ன காமெடி பீஸ் நினைச்சது?
காளியா மாதிரியே இருக்கீங்க நீங்க. அதுல வர்ற காளியா மாதிரியே.
நான் டெரர் பீஸ்.
லட்டு தின்னா ஆசையா
லட்டு திங்கத்தான் ஆசை, ஆனா லட்டத்தான் கொடுக்க மாட்டேங்கிறேன்.
உனக்கு கிடையாது, நீ பூந்தி ஆக்கி போடுவ.
பூந்தி ஆக்குனாதான் திங்க நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம், உனக்கு கிடையாது. லட்டா லட்டா தின்னாதான் மனுஷன்.
பொம்பளை பிள்ளையா இருக்க, உன்னை உச்சரிக்கிறேன்,
இல்லைன்னா என்ன பண்ணிடுவ? எச்சரிக்கிறேன். அதை கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. நீ எல்லாம் மனுஷனா நீ?
தெரியும் பிரச்சனை வேணான்னு போறேன்.
என்ன தெரியும்? ஏன் இல்லைன்னா பிரச்சனைக்கு வேணா வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு, வா, வந்து பாரு, வா.
என்னலே என்ன உங்க அத்தாச்சி பக்கம் சப்போர்ட்டா போறீங்களா?
அவங்களாம் எனக்கு மச்சான் வேணுமா? அவங்களாம் எனக்கு மச்சான் வேணுமா?
ஏன் என் பங்காளி வேணும்ன்றல, எத்தனை வட்ட முடியாது சொல்லுவேன்.
அவங்களாம் எனக்கு மச்சான் வேணுமா? அவங்க எனக்கு மச்சான் வேணுமா?
மச்சான் வேணும் போச்சா வேணுமா சும்மா கேளு, டென்ஷன் ஆயிரும். அப்புறம்
எங்க மச்சான் அசிங்கமா பேசுறீங்க. ஏ போயாண்டு, நீ வேற அப்பல இருந்து ஏன்னு அந்த படம் பார்த்ததே இல்லையா?
அம்மா ராணி, ஆள் தெரியாம மோதுற, அவரை
என்ன கண்டுக்க
யார் ஏன் அவர்
பத்தி தெரியல உனக்கு.
சொல்றா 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 சொல்ற
என்ன
அவர் யார் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
அந்த ஆளு சோத்த திங்கிறானா?
சொல்ற
சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறானா?
இங்காரு ராணி, தேவையில்லாம பேசாத, ஆள் தெரியாம மோதுற.
அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய வெண்ணானே
இங்காரு இங்காரு, தயவு செய்து சொல்றேன், இங்காரு.
என்ன நினைச்சுக்கிறியா? அந்த ஆளு மூஞ்சி முதல்ல வாய்க்கு வந்துடும்.
அவர் கோவம் வந்துச்சுன்னு அவர் அமைதியா இருக்க
அந்த ஆளு நெருப்பு வச்சு கொளுத்தி போய் கொளுத்தி.
இரு.
பொம்பளை பிள்ளைன்னு பாக்குறாரு.
அந்த ஆளு அறி வச்சுக்கணும், அவுச்சு வச்சு தின்னு வந்திருக்கானா?
யாரை பார்த்து என்ன கேக்குற?
இல்ல கேக்குறேன், கத்தி எடுத்துட்டு
அட இருடா,
மோதி பாப்பா, மோதி பாப்பா.
அறுத்த புரிய அறுத்து பாத்துக்க.
இங்காரு, இப்போ இவளை அடிச்சு மூஞ்சில மட்டும் குத்தி விடு வாப்பான்.
நீ மூடுறா.
மூஞ்சில குத்த மூஞ்ச கட்டியா நீ? மூஞ்ச
டேய், பிரச்சனை எனக்கு அவனால இல்லை, உன்னாலதான்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் நான்.
நீ சப்போர்ட் ஒண்ணும் பண்ண வேண்டாம். நீ பேசாம வரைக்கும் அவன் பிரச்சனைக்கு வரல. அவர் யார் தெரியுமான்னு கேட்கும் போதே அவன் சோறு திங்கிறானா பிதிங்கிறானு கேட்டான். அவனை தொட்டு பாருங்க, அவன் வளைச்சு முடிச்சுட்டு அத்தியா கேளு. நீ பிரச்சனை நீ நிப்பாட்டிக்க, நான் டீல் பண்ணிக்கிறேன். ஹலோ,
ராணி, அவரை பத்தி
என்ன? ஏய் அந்த ஆளு நெருப்ப வச்சு கொளுத்திருவேன்.
இங்க
சும்மா இருங்க சித்தப்பா, தேவையில்லாம பேசி. ஏய்
10 ரூபா கீழே கிடந்தா எடுப்பியா இல்லையா?
எடுப்பேன்.
10,000 ரூபா நோட்டு ஒரு கட்டாவே கிடந்தா கூட எங்காலும் குனிஞ்சு எடுக்க மாட்டாரு.
ஏன் அந்த ஆளுக்கு மூலமா?
அதை நான் சொன்னா, நான் சொல்லல.
அந்த அளவுக்கு பெருமை நீ ஒண்ணு.
பணத்துக்கெல்லாம் அடிமை இல்லை.
நீ
ஏன் பின்னாடி எவனும் சூடு வச்சுட்டானா?
ஏரியாவில் அவர் இல்லாம எந்த காரியமும் நடக்காதுமா.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஒரு என்ன அப்படி கேட்டா, ஒரு பொதுக்கூட்டமா இருக்கட்டும், ஒரு கல்யாணமா இருக்கட்டும், எந்த ஒரு நல்லது இருக்கட்டும், அவர் இல்லாம இருக்காது.
என் பையன் பொதுக்கூட்டத்துல அவர் கையை கட்டி நிப்பாரு.
அவர் தான் தலைவர், அவர் தான் தலைவர். அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் மித்தாளு பேசணும்.
கல்யாணத்துல
கல்யாணத்துல அவர் தான் மாப்பிள்ள.
ஆ, 60ஆம் கல்யாணத்துல இவர் தான் மாப்பிள்ள.
வேற என்ன எதிர்பார்க்கலாம்? அது எந்த கல்யாணமோ
எந்த கல்யாணம் வந்தாலும்
சரி, கேதகார வீட்டுல அவர் தான் போனான்.
அண்ணனை சாச்சி வச்சு அவர்கிட்ட விவரம் கேட்பா, இது எப்ப எடுக்கிறது என்ன?
இந்த பாடியை எப்ப எடுக்கிறது, தூக்குறதா எரிக்கிறதா,
நீ என்னை வாழ்த்துறியா கேவலப்படுத்துறியான்னு எனக்கு
இது கூட தெரியாம நீ என்ன திடீர
உங்க பெருமையை சொல்ற ஏரியாவில்.
பேச்சனை பாட்டு.
என்ன பேச்சன்னு பாட்ட போனா நல்லா பேசுதுப்பா.
உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன்.
என்ன எதுக்கே நீ மன்னிச்சு விடுற? உன்னே தான் நான் மன்னிக்கணும். தேவையில்லாம அனாவசியமா நீ தான் பேசிட்டு இருக்க.
நீ பேசிட்டு போ,
இங்க உனக்கு அறிவு கொஞ்சமா மான வெக்க ரோசம் ஏதாவது இருக்கான்னு கேக்குற.
என்ன வேணா பேசு.
என்ன ஒரு பொம்பளை பேச விடாம நீனே பேசிக்கிட்டு இருக்க?
கேளு. ஆடா என்ன வேணா பேசு.
இல்ல கேக்குற உனக்கு பேரு
துப்புறியா? நல்லா துப்பு, நல்லா துப்பு.
போயாங்க போயாம.
I will don't care. அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி. நீ என்னை செருப்புட்டாடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. என்னை விளக்கு மாத்தட்டாடி, அது எனக்கு வெஞ்சாமரம் வீசின மாதிரி.
ஐயோ ஆத்தாடி
சாணியை கரைச்சி என் தலையில ஊத்து, அது எனக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி.
கருமான்றாடி.
பிய கரைச்சி என் மூஞ்சில சப்புனாடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்துற மாதிரி. எதுக்கும் கலங்க மாட்டேன்.
சரி
உலகத்திலேயே 1ஆம் நம்பர் மழுங்க பையன் நான் தான். வா இப்ப பேசுவா.
மழுங்க பையலா
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு 2 யூடியூப் சேனல் எடுக்கும் போது தைரியமா சொல்லியிருக்கேன், நான் மழுங்க பையன் தான்.
மூணு.
என்ன சொல்ற?
ஏ என்ன இப்படி மனுஷனா நீ?
நான் மழுங்க பையன்தான்ட்டேன்.
நான்லாம் ரோசக்கார ஆளு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான்லாம் பிடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூடங்க அந்த ஊரவே நாங்கெல்லாம் காலி பண்ணிட்டு போறாள் எங்க குடும்பத்தோட.
உங்க ரோசத்தை
யார பார்த்தேன் மீசை எப்படி முறுக்குன்னு அப்பையில இருந்து முறைச்சுக்கிட்டே உட்காந்துருக்காம.
முறுக்கட்டும் முறுக்கட்டும். உங்க ரோசத்தை இப்ப பாக்குறேன்.
நாளைக்கு நீ காது வரையும் மீசை வைக்கிற, இன்னைக்கே விவரம்.
நீ ரோசக்காரி தானே, நான் மழுங்க பையன் தானே.
ஆமா.
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்னன்னு?
மழுங்க முளைச்சான் மானஸ்தன் செத்தான். சொல்லு.
ஏ அப்படி இல்லையா, மானஸ்தன் பொழைச்சா மழுங்க செத்தேன் அப்படி சொல்லணும்.
தப்பு. கேட்டுப்பார், பெரியவங்களை கேட்டுப்பார் பழமொழி என்னன்னு. மழுங்க பொழைச்சா மானஸ்தன் செத்தான்.
அது தெரியாம எழுதி வச்சிருப்பாயா.
விஷயம் இருக்கு, நிரூபிச்சு காட்டுறேன்.
என்ன விஷயம் இருக்கு? நீ நிரூபிச்சு காட்டு பாப்பா.
இப்ப நீ ரோசக்காரி, நான் மழுங்க பையன்.
நானா ரோசக்காராளு, நீ மழுகம்.
இப்ப ஒரு பேச்சுக்கு சும்மா காட்சிக்கு நீ ஒரு 5 லட்சம் ரூபா இப்ப என்கிட்ட கடன் வாங்கிவிட்ட.
ஒரு பேச்சுக்கு சும்மா வச்சுக்கோ.
அட வாய புழக்காத மூடு, சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன்.
ஒரு பேச்சுக்கு நான் நியாயம் வேணாமையா?
அட விடு, நெருப்புன்னா சுட போகுதா? 5 லட்சம் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன். ஆ
வருஷம் 5 ஆகி போச்சு.
ஆ
வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
அண்ணன் பிஸியாவே இருக்கீங்கல்ல.
நான் நாடகத்துக்கு நான் தான் பப்புன்னு தெரியாம இன்னைக்கு மாட்டிட்டேன்.
ஆமா, யாரா வந்தாளுங்க கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டாயா.
அதெல்லாம் பேசாத. இப்ப நான் நேர்ல உன்னை சந்திச்சுட்டேன்.
ஆ அதெல்லாம் தைரியமா கேட்கணும்.
கடன் கொடுத்தவன் சும்மா இருப்பனா?
என்ன நீங்க மனுஷன், 1 ரூபா 2 ரூபாவா 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, கேட்காமையா இருக்கிறது? வாங்கினது நானு. அது என்ன நீங்க என்ன என்கிட்ட எல்லாம் சும்மா கொடுப்பிய? ஆமா கேட்கணும்ல.
எப்படி?
என்னம்மா ராணி நல்லா இருக்கியா? நாடகம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா போய்கிட்டு இருக்கா? தங்கச்சி ராணி நீ நல்லா இருந்தீன்னா அது பொட்டோடையும் பூவோடையும் எப்பவும் நீ நல்லா இருக்கணும். 5 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கேன், சும்மா தர வேணாம்.
ஆமா, தங்கச்சிக்காண்டி 3 லட்சம். நல்ல சந்தோஷமா இருக்கியா?
கிளிப்பாக்கி.
ஆமா, ஆடாடி நீனே வயிற்று பொழப்புக்கு கண்ட கண்ட நாய்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்க.
ஏய்
இல்ல நீ 5 லட்சம் கொடுக்கணும். வேணாமியா, 1 லட்சம் ரூபா மட்டும் கொடு. டெய்லி வட்டி முதலாம் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் தங்கச்சி. 1 லட்ச ரூபா மட்டும் கொடு. டெய்லி 50 50 ரூபா முடிஞ்சா கட்டி, இல்லைன்னா வேணாம்.
50 50 ரூபா நொட்டு வாங்க. நாங்க 5 லட்சத்தை கொடுத்து போட்டு தங்கச்சி நீ நல்லா இருந்தா போலும், நான் இப்படியே நக்கிட்டு திருறேன்.
பூவோடையும்
இப்ப நான் கேட்கிற மாதிரி கடனை எப்படி கேட்கிற மாதிரி ஏண்டி லொப்ப முண்டை பேசாதடி பேச்சிருக்கு.
மரியாதை அப்படிதான் இருக்கு. யோ சரியா?
கடங்காரன் நாய பேசாதடி பேச்சிருக்கு.
யார பத்தினா
வாங்கினில்லடி கலை 5 லட்சம் 10 விட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு குடும்பத்தோட வாங்கி பிரியாணி வாங்கி பிய தின்ன மாதிரி ஹவ் ஹவ் ஹவ்னு எரிஞ்ச பேசாதடி பேச்சிருக்கு.
பசிக்கும்ல.
இதுல சுரேஷ், இந்த அம்மாளுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், பிசிலரி வாட்டர் வேணுமா பிசிலரி, அதுக்கு என் மூத்தத்தை குடிலாம்.
ஆ ஆ. ஓஹோ.
சரியா? சளி பிடிக்குமியா?
பேசாதடி லொப்ப நாய. வாங்கின காசை கொடுக்க வக்கில்ல, உனக்கு எதுக்குடி பாவாடை சட்டை அவுத்து போட்ட அம்மனை குட்டியா பொழு பொழுன்னு பிராய்லர் கோழி மாதிரி திருடி.
சரியா? பேசியா?
கடனை கொடுக்க வக்கில்ல. ஏய் முடிஞ்சா கடனை கொடுக்கணும், இல்லையா 10 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சி என் கடனை கட்டு. 10 பாத்திரம் தேய்க்க முடியல 10 பாயிட்ட போய்
முடிய முதல்ல என்ன உனக்கு
அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க, நீ ரோசக்காரி என்ன செய்வ?
அத கேட்டுட்டியா? விக்காத வித்தாத உன் கடன் அடைச்சிரு.
மூதேவி அதே விற்காதுன்னு தெரியுது, அதை கொண்டு எங்கிட்டு விற்பேன்?
ஏ எங்க அண்ணன் கிட்னியை வித்தாத உன் கடன் அடைப்பையா?
அதுதான் விற்காதுன்னு தெரிஞ்சு போச்சே.
யோ கிட்னியமா விக்காது என்னையா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
நல்லா இருந்தா விற்க, ஏற்கனவே போச்சே.
பக்கம் மேலமா எதுக்கு? எனக்கு உதவிக்கு தானே இருக்கு. அப்படியே வித்துட்டாத உனக்கு கட்டுவியா?
கடனை நீ கொடுக்க முடியல, என்ன செய்வ?
உன் கடனை நான் அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன். இந்த வார்த்தை கேட்கறதுக்கு உயிரோட இருக்கணுமா?
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
கைவிடு, வேலை முடிஞ்சிருச்சுல்ல.
இந்தா அந்த பகுதி தொங்குவேன்.
ரோசக்காரி தூக்குமாட்டி செத்து போவேன் நீயே சொல்லிட்டியா?
என்ன ரோஸ் கரு?
இப்ப தோசையை புரட்டி போடுவோம். நான் உன்கிட்ட ஒரு 50 ரூபா, வெறும் 50 ரூபா கடை வாங்கிவிட்டேன்.
ஏய் நான் மட்டும் 5 லட்சம், நீ 50 ரூபாவா?
ஆளுக்கு தகுந்ததுதான் தாய் வாங்க முடியும். நீ 5 லட்சம் என்ன 5 கோடி கூட வாங்கலாம். ஆண்டவன் கட்டுறதுக்கு உனக்கு அந்த அமைப்பை படைச்சிருக்கான். என்னால முடியுமா? புண்ணாக்கி போடுவாங்க. ஏதோ சரக்கடிக்க காசு இல்லாம ஒரு 50 ரூபா வாங்கிவிட்டேன். நான் கடனை கட்டலை. இப்ப நீ என்னைய கேட்கிற, நல்லா கேளு.
ஏ குடியார நாயே, 50 ரூபா கடை வாங்கினில, அதை கொடுக்க வக்கு இல்ல. உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் சட்டை? நீ இல்ல மனுஷனா? ஏ நீ எல்லாம் எதுக்கே பல்ல காட்டிக்க திரிக்கிற? ஆமா 50 ரூபா கொடுக்க வக்கு இல்லாத நாயே, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பேச்சு? இல்ல கேக்குறேன், உனக்கு காசு கொடுக்க வக்கு இல்லையா?
ஹலோ,
50 ரூபா மட்டும் வாங்கினா வெக்கம் இல்ல? சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதையும் திங்கிறியா? உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொன்ன மான வெக்க ரோசா ஏதாவது இருக்கா?
நைஸ் வாய்ஸ்.
இல்ல கேக்குறேன். இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் இந்த மானக்கடை பொழப்புக்கு.
என்னது? என்ன கேட்ட?
காய்ச்சல். இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்.
போதை வருமா?
போத போத வருமா? போத வரும்னு தெரிஞ்சா நான் என்ன மயிருக்கு டெய்லி 500 ரூபா 1000 ரூபா கடையில செலவு பண்றேன். அழகா 5 லிட்டர் கேனை உன்கிட்டே கொடுத்துட்றேன். நீ கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு கொடு. எப்படி பவுண்டா கலந்துதான் சாப்பிட போறோம். நீ கொடுக்கறதா இருந்தா பாட்டில் கூட வேண்டாம், அப்படியே சாப்பிடு. இப்ப நீ என்கிட்ட என்ன கேட்க வர்ற?
50 ரூபா கடை எப்பயா கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
கத்த முடியல என்னால. அதான் எப்ப கொடுப்ப? அதான் எப்ப இருக்கும்
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு இருக்கும்.
சார்? நீங்க எப்ப வேலை வெட்டிக்கு போவீங்க சார்?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்ப சார் மூடு வரும்?
மூடு வந்தா நீ வாரியா?
மூடு வர்றதே உனக்கெல்லாம் பெரிய விஷயம். ஜவனேன்னு
என்கிட்ட பணத்தையும் கொடுத்து விட்டு படுக்கவும் வரம்ன்றாடா.
ஏய்,
இதுதான் மழுங்க பையன். இப்ப தெரியுதா மழுங்க பயலா ஏன் இருக்கணும்னு? அதுக்கு தான் சொன்ன, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறான். ஏன் காசை ரோசக்காரன் கொடுத்தா தான் சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா நீ சொன்ன மாதிரி ஏதாவது விற்காத வித்து கூட கொடுத்து முடியா.
அப்பதான் என்ன ஆனாலும் தெரியாது. அதான் விற்காத
மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தா தான் நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்க பத்தியா? அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும். தெரிஞ்சுக்க சின்ன பையன் உள்ள.
ரெடியா கையா. அவர் தொட்டு தொட்டு பேசிக்கிறார், நீங்க கேட்டுக்கிட்டு செவனேன்னு இருக்கீங்க.
சரி விடு விடு விடு. ஆமா, நீங்க என்ன பண்ணிருக்க?
ஆமா, மாம்பழம் வியாபாரம் பாக்குறேன்.
Come on tell me quick fast.
வியாபாரத்தை எடுத்து சொல்லவா? சக்கச்ச வந்த பழம்,
இது செக்க செவந்த பழம், இனிக்கும் பழம்,
எல்லோரும் பார்க்கும் பழம், இது எனக்குன்னே
பிறந்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
பாத்தியா?
கனி எனக்கம்மா பொட்டு பார்க்க வாட்டம்மா, ஏன் நீ என்கிட்ட மாம்பழம் விற்கிறேங்க. ஏங்க போட்டு
நீதான் விற்கிறியா, வேற யாரும் விற்கிறாங்களான்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
ஏன்
உன் வாய்ஸ் அப்படி இருக்கு.
யோ ஏன் நீ வேற?
அடி மாம்பழம் விற்க வந்தா உம்மா.
ஏய், அனாவசியமா எங்க அம்மாவை பத்தி பேசாத.
என் மாமியாரை பத்தி நான் பேசுவேனா?
ஏய், எங்க அம்மா எப்படியா உங்க உனக்கு மாமியாராகும்?
உனக்கு அம்மா, அவர் யாரு?
எனக்கு அப்பா.
மாமா. அவர் பொண்டாட்டி மாமியா. சரியா பச்சா?
அப்படி இல்ல, அவர் பொண்டாட்டி தான் எங்க அப்பாவுக்கு.
ஏப்பா அப்ப நமக்கு மாமனார் அவரு.
அப்பான்னு சொல்ல எடுவ, நீ மச்சாண்டா சொல்லு பிடிச்சோ, நீ அப்பா கூட விட்டுருவேன் அவனுக்கு.
அண்ணே, அவரே நமக்கு என்ன வேணும்?
மாம்பழம் வைக்க வந்தா அம்மா, உன் பணத்தை தாரியா? மாம்பழம் வைக்க வந்தா அம்மா, உன் பணத்தை தாரியா சும்மா.
தெரியாம வந்துட்டேன்.
அம்மா மகளே ராணி, அவர் சொல்ற மாதிரி ஆடுமா.
என்னப்பா? அப்பா தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, இனிமே சரியா பண்றேன்ப்பா.
மறுபடி மறுபடி எவர ராக்கெட் இடம் மாதிரி புருட்டு இறங்குச்சுன்னா
ஐயோ ராக்கெட்டே இறங்குதாம்ல.
அம்மா என்ன உங்க அம்மா மாதிரியே பண்றா நீனும்?
சரிங்கப்பா, கோவப்படாதீங்கப்பா.
ஐயோ உன் நிலைமையா தானா?
ஓஹோ மாப்பிள்ளை, நீங்களும் என்னைய மாதிரி தானா?
ராணி, ராக்கெட் இறங்கலையா?
ராக்கெட் இல்லைன்னு நீ வேற சும்மா.
எனக்கு குத்த தெரியலையா?
அந்த ஆளு சூடதான் தெரியுறாப்ல. பெரிய சிவாஜி வாயா.
மைக் அங்கே இருக்கு.
போதும், கிட்டிட்டு காட்டியே பால் வாங்க.
போதும்னு சொல்ற அளவுக்கு செஞ்சிருக்கேன்ல.
ஆமா, இல்லைன்னா நீ செஞ்சு கிழிச்சு போடுவ.
சரி, உன் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸ்.
எது?